பாப்போம். பீட்டா உருட்டுங்கய்யா.
Right, வேற level bro. Yes.
Okay okay. Right, ஒரு பொம்மை கிடைக்குது. அங்கதான் பொம்மை கிடைக்க. இங்கேயாவது பொம்மை அடிச்சிருக்காரு. இந்த சந்தோஷம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்ல போனா நல்லா இருக்கா. ஓகே கைஸ், இப்போ நம்ம அடுத்ததாக வந்து போர்ட் சிட்டியை பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இடம் வந்து ONE GALL FACE என்ற இடத்துக்கு தான் நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். சரி, அங்கே என்ன ஸ்பெஷல் இருக்குன்றதை தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வாங்க பார்ப்போம். நம்ம பயபுள்ள மேளம் தட்டி கொண்டிருக்கிறாரு.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ONE GALL FACE கட்டிட தொகுதியில் தான் நம்ம இப்போ இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கட்டிட தொகுதியில் என்ன வகையான கடைகள் இருக்க போகுது என்றால் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் பார்க்கின்ற கடைகள் உடுப்பு கடைகள், அது மட்டும் இல்லை பேக் கடைகள், அது மட்டும் இல்லை ஸ்பா சம்பந்தப்பட்ட பல வாசனை திரவியங்கள் அடங்கிய ஒரு கடையை தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக அழகான கடை என்று கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த ONE GALL FACE இந்த கடை தொகுதியில் இன்னும் பல விடயங்கள் அடங்கியிருக்கு. அதில் அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கின்றது இலங்கையின் உன்னதமான கலைகளில் ஒன்று தான் இந்த சிற்பக்கலை மற்றும் முகமூடி கலை என்று கூட சொல்வார்கள். அப்படியான ஒரு கடையைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் ஒரு அழகான கடை. அது மட்டுமல்ல, தொடர்ந்து பார்க்கையிலே வந்து அதே ஸ்பா சம்பந்தப்பட்ட அந்த வாசனை திரவியங்கள் அடங்கிய இந்த கடைகளை பற்றியும், அது மட்டுமில்லை டீ அதாவது தேயிலை சம்பந்தப்பட்ட கடைகளை பற்றியும் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனை தொடர்ந்து வந்து மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்ட இந்த கடைகள் ஒவ்வொன்றையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. பல பொருட்கள் அடங்கிய கடைகளை தான் அப்படி பார்த்து கொண்டு செல்கிறேன். என்னடா இவ்வளவு கூட்டம் என்று சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனோம். அந்த இடம்தான் சின்ன பிள்ளைகள் தொடக்கம் பெரியவர்கள் வரை விரும்பி விளையாடக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த கடை தான். அந்த கடை தொகுதிக்குள் வந்த உடனே அந்த கடையில பேரை கடைசியில் நான் குறிப்பிடுகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கடைக்குள்ளே வந்தோடனே பல வகையான விளையாட்டுகள் இருந்தது. உண்மையாகவே பாய்ஸுக்கு கார் ஓட்டுவதென்றாலே ரொம்ப விருப்பம். அப்படியான கார்களை இங்கே மிக திரையில் ஓட்டி காண்பிக்கக்கூடியதாக இருந்தது. மிகவும் அழகாக ஓடுவதும், அதுபோல பப்ஜி விளையாடுபவர்களுக்கு ஓர் உன்னதமான ஒரு ஸ்க்ரீனில் வேறு லெவலில் பப்ஜி விளையாடக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லை, நாம் அதிகமாக சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டுகளையும் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லை, தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகின்றோம். இதோ பாருங்கள், ஒருவர் அழகாக காரை ஓட்டுகிறார். இப்படியான விளையாட்டுகள் நாம் ஃபோனில் தான் அதிகமாக விளையாடுவதுண்டு. ஆனால் இப்படியான நேரத்தில் இந்த கடைகளில் விளையாடுவது மிக நன்றாக இருக்கும் என்று தான் சொல்லிக்கொள்கின்றேன். ஒரு உன்னதமான அனுபவம். இந்த கடையின் பெயர் AVR, 2வது ஃப்ளோரில் தான் இருக்கின்றது. இப்பொழுது பார்த்தீர்கள் ஆனால் எங்களுடைய நண்பர் அவர்கள் இப்பொழுது காரை ஓடிக்கொண்டிருக்கின்றார். பார்ப்போம், உண்மையாகத்தான் காரை ஓடவில்லை. சரி, ஸ்க்ரீனிலேயாவது ஓடுவோமே என்று சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். மிக வேகமாக இந்த ரேஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லை, நீங்களும் இதே போல ஒரு ரேஸ் ஓடணுமா? தொடர்ந்து இந்த ஏவிஆர் என்ற கடைக்கு வாங்க. ஒன் கோல் ஃபேஸில் மட்டுமே. அது மட்டுமில்லை, இப்பொழுது எங்களுடைய அம்ரித் என்ற நண்பர் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆக அவரை கண்ணை பார்க்கக்குள்ள சும்மா அஜித்தை போல தான் இருக்கார். கார் ஓட்டக்குள்ள வேறு லெவல்னு சொல்லலாம். பாருங்களேன் எப்படியெல்லாம் ஓடுறாருண்டு. தலைவர் ஓடுற ஓட்டத்தை பார்த்தா இப்போ கோல் ஃபேஸ் ஒன் கோல் ஃபேஸ்லேருந்து இப்போ மட்டக்களப்புக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு போல இருக்குது. அவ்வளவு வேகமாக காரை ஓட்டி கொண்டிருக்கிறார். பாருங்களேன் என்ன ஓட்டம் ஓடுறாரு. ஐயோ ஐயோ, வேறு லெவல். இஞ்சால அந்த கார் இன்னொரு காரை திரத்தி போய் கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இன்னும் 10 நிமிஷத்தில் மட்டக்களப்புக்கு வந்து சேர்ந்துருவாங்கன்னு. சரி, நம்ம தொடர்ந்து இன்னும் பல விளையாட்டுக்களை பல சிறப்பம்சங்களை பார்க்க இருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா தண்டவாளத்தில் ட்ரெயின் போகும். ஆனால் இந்த கடைக்குள்ளேயே ட்ரெயின் ஓடிக்கொண்டிருக்கு சிறுவர்களுக்காக. நீங்கள் சின்னவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். அது மாதிரி அடுத்ததாக இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது ரெட் பிங்க் கடை. இந்த கடையில் நாங்கள் பட்ட அனுபவங்களை நாங்கள் இந்த வீடியோ பகுதியினூடாக இணைச்சிருக்கோம் நண்பர்களே. மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். அதே போல் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க நண்பர்களே. இப்போ தொடர்ந்து வீடியோவை பார்ப்போம் வாங்க.
100 ரூபா காசு போட்டால் இந்த பொம்மையை எடுத்து தருமா நமக்கு சான்ஸ் இருந்தா. என்ன ஒரு விளையாட்டு. அங்கால பிங்கி பொம்மை இருக்கு, இஞ்சால பண்டி பொம்மை இருக்கு, இஞ்சால வரையா பிங்கி பொம்மை, இஞ்சால பல வகையான பொம்மைகள் இருக்கு. எல்லாத்துக்குமே காசு போடணும். அப்படியான ஒரு விளையாட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆகப்பெரியது. இதுக்கும் காசு தான் போடணும். இதுக்கு நான் நினைக்கிறேன் கூட காசு போடணும் போல. ரைட், இந்த மெஷினில் தான் காசை 100 ரூபா காசு போட்டால் ஒரு காயின் கொடுப்பாங்க. 500 ரூபா போட்டால் 5 காயின், 1000 ரூபா போட்டால் 11 காயின்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
காசு இது என்ன?
ரைட், 100 ரூபா போடுறாங்க, 100 ரூபா போடுறாங்க. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ரைட், ஒரு காயின் வந்துருக்கு. ரைட், அதை எடுத்துகிட்டு இப்போ போகிறாங்க. பார்ப்போம். இந்த இதுக்குள்ளே போடுறாங்க, போட்டுட்டாங்க. சார் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அங்க அட்ஜஸ்ட் பண்ண
ரைட், இவங்கள சான்ஸ் வந்து இதாகிட்டாங்க.
அட்ஜஸ்ட் பண்ண போவோமே. அவ்வளவுதான்.
ஒழுங்கா ஆப்ரேட் பண்ணாத காரணத்தினால் இவருடைய இழப்பாகிவிட்டது.
இப்போ நம்மட பயப்புள்ளைங்க பொம்மை எடுக்கிறதுக்காக வேண்டி நான் சொன்னபடி அந்த 100 ரூபா காசு போட்டு ஒரு கோயின் எடுத்து இப்போ பொம்மை எடுக்க போயிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பு என்னென்னா இப்போ பொம்மை வருமோ வராதுன்ற மாதிரி தான் போய் கொண்டிருக்கு.
இங்க எடுத்துட்டு
தலைவர் தான் எடுத்து கொண்டிருக்காரு.
நீ விடண்ட, நீ விடண்ட, அரியற பண்ண
பாப்போம் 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 என்ன நடக்க போகுதுன்னு.
கொஞ்சம் விடண்டா.
அம்ரித் ஐயா எடுப்பேரா மாட்டேரா பொம்மை? அதானே பசி. பாப்போம். போகுது போகுது போகுது.
சரியா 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 டைம் போகுது.
10 செகண்டுக்குள்ள ஒரு பொம்மை எடுக்கணும். எடுப்பாரா மாட்டாரா? போச்சு, வந்ததும் போச்சு. என்ன சீனண்டா, வந்ததும் போச்சு,
அதை சொல்லலையே தலைவர்.
வந்ததும் போயிட்டு.
எனக்கு நீங்க அதை சொல்லலையே.
சரி, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து சொல்லுங்க.
வேற லெவல்.
வேற லெவல். வந்ததும் போச்சுன்னு 100 ரூபா போச்சு, 100 ரூபா.
100 ரூபா போச்சு, 100 ரூபாயோட போயிடுவோம். நீங்க எனக்கு அதை சொல்லியிருந்தீங்கன்னா
சரி, ஓகே. ஜோயல் ஐயா தான் வந்து எடுக்க போறாரு. 100 ரூபா போடுறாரு. ஒரு கோயின் கொடுக்கப்பட போகுது.
இவனா எனக்கு தண்ணி அனுப்பினீங்களே, இவன் பின்னுக்கு இருந்து ஆட்டுறான்.
உள்ள போகுது இல்லையா? ரைட், ஒரு கோயின் வந்துட்டு இப்போ ஜோயல் ஐயாட டேர்ன். ஜோயல் ஐயா எடுப்பேரா மாட்டேரா பாப்போம்.
இல்லையா நீங்க எடுங்க ஐயா, வாங்க பக்கத்துல. 100 ரூபா போட்டு எடுங்க.
குடுக்குற காட்சிக்கு பொம்மை கடையை போட்டுடலாம். ஆனா இங்க ஒரு பொம்மைக்கா வந்து எத்தனை பேருக்கு பாருங்க.
எல்லாரும் போங்க, நான் தனியாக எடுத்து வரேன், போங்கடா.
பாப்போம். நம்மட பிங்கி பொம்மை எடுக்கிறதுக்கு வந்துக்காரு ஜோயல் ஐயா.
போடுங்க.
ஓகே, போது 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 போது. எடுப்பேற மாட்டேரா பாப்போம். அருமையான சான்ஸ் கையை விட்டு வைத்து அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொடுத்த காட்சிக்கு பொம்மை கடையை போட்டிக்கலாம்.
200 ரூபா போயிட்டு சும்மா கீழே போயிட்டு
கடைசியில ஒரு பொம்மைக்கா வண்டி பொத்தது போச்சா? போச்சு போச்சு.
600 போட்டாங்களே.
ஓகே, இந்த பொம்மை கடை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவல்ல இருக்கு. நீங்களும் ஒன் கோல் ஃபேஸுக்கு வந்தீங்கன்னா இந்த அனுபவத்தை எடுத்துருக்க
பெற்றுக்கொள்ள முடியும் தாராளமா.
தாராளமா பெற்றுக்கொள்ள முடியும். திரும்பியும் எங்களை அம்ரித் ஐயா ட்ரை பண்ணி கொண்டிருக்காரு. விடாமுயற்சி வெற்றி தருமன்றதை காட்டுறதுக்கு ஏதுவாக இப்ப ரைட் அவர் இப்ப உள் செலுத்த போகிறார்.
கபுற டான்ஸோட கபுறா
பாப்போம் பாப்போம். அந்த 10 செகண்ட்ல வந்து அந்த பொம்மையை வந்து கவ்விக்கொண்டு அழகாக இந்த தரமும் மிஸ் ஆகிவிட்டது.
இல்ல, அது கவிதை இங்க தானா வருதுடா.
அம்ரித் ஐயாவின் கனவு.
அது கவிதை இங்க வருது.
ஐயையோ வடை போச்சு.
ஓகே, அந்த பொம்மை கடை விளையாட்டு அப்படியே பார்த்துட்டு எங்களோட தலைவனோட அடுத்த இன்னொரு கடைக்கு தான் போகிறோம். அங்கேயும் நிறைய விளையாட்டுகள் இருக்குதாம் என்று கேள்விப்பட்டோம். அந்த விளையாட்டுகள் என்னன்றதை பார்க்கறதுக்கு தான் இந்த கடைக்கு வந்திருந்தோம். ஆனால் இந்த கடைக்கு வந்தோடனே தான் தெரிஞ்சுது பாருங்க, இதுதான் அந்த கடை. வேற லெவலில் இருந்தது. இந்த கடை வந்து உண்மையிலேயே பெர்ஃபெக்டான விளையாட்டுகளை கொண்ட ஒரு கடை. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டுகள் இருக்கின்றது. அந்த விளையாட்டுகளின் விலைகளும் இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. சரி, தொடர்ந்து நம்ம இந்த என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள்லாம் இருக்குதுன்னு வந்தால் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சுத்தியல் ஒன்றை வச்சிருந்தாங்க. அந்த சுத்தியல் 55 கிலோ கொண்டது. அந்த சுத்தியலை வந்து ஒத்த கையால் தூக்கினால் பரிசு என குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனாலும் சரி பரவாயில்ல, அடுத்த விளையாட்டை பார்ப்போமே என்று இருக்க அந்த அண்ணா டிவியில் போட்டு கட்டினாரு பாருங்க. அந்த திரையில அங்கே இருக்கிற அந்த பொடியனல் ஒத்த கையால் அந்த 55 கிலோவை தூக்கி அங்கே காட்டியிருந்தார்கள். ஆகா, நம்மளும் ஒருக்கா தூக்கி வச்சு பார்ப்போமே, தூக்கி வச்சா ப்ரைஸ் தானே என்று சொல்லிட்டு அப்படியே நாங்களும் மலைச்சு போய் அதை பார்க்க எங்கட தலைவனும் அதை தூக்குறதுக்கு ஆயத்தமாக. சரி வாங்க, அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகே, நம்மளோட அம்ரித் ஐயா இப்ப விளையாட போறாரு. அந்த போலை வந்து நேரே அனுப்பி அங்க பட்டா வந்து அந்த பொம்மையா. சரி, ஒரு வித்தியாசமான விளையாட்டு பார்ப்போம். ரைட், போகல, பார்ப்போம். ஸ்பீடா உருட்டுங்க ஐயா. ஓகே ஓகே, ரைட், ஒரு பொம்மை கிடைக்குது. அங்கதான் பொம்மை கிடைக்க, இங்கேயாவது பொம்மை அடிச்சிருக்காரு. இந்த சந்தோஷம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்ல போனா நல்லா இருக்கா?
அப்படி எங்கட தலைவன் அப்படியே விளையாடி கொண்டிருக்கையில நாங்கள் வந்து இந்த கடைக்குள்ள இன்னும் என்ன விளையாட்டுகள் இருக்கும் என்று சொல்லிட்டு அப்படியே ஆராய தொடங்கினேன். அங்கே பார்க்க போனால் பல விளையாட்டுகள் வந்து பல விதமாக இருந்தது என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம். நீங்களும் ஒரு புது விளையாட்டை ஒரு என்ஜாய்மெண்டாக ஒரு நேரத்தை மிகவும் செலவிட வேண்டும் என்றால் இந்த இடத்துக்கு வருகை தாருங்கள். அருமையாக விளையாடலாம் என்று தான் நான் உண்மையிலே கூறிக்கொள்கிறேன். இங்கே சின்ன சிறுவர்களுக்கான பல விளையாட்டுகள் இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் இந்த இடத்தை பார்க்கின்ற போது தலைகீழாக இருக்கின்ற மாதிரி போட்டோ பிடிக்கக்கூடிய ஓரிடமும் இந்த இடத்தில் தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்ல, பல வகையான விளையாட்டுகள் கூட இந்த இடத்தில் இருக்கிறது என்பதனை மிக்க மனமகிழ்வுடன் அறிய தருகின்றது. நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தலைவன் சுத்தியலை தூக்குறான், ஆனால் தூக்க முடியல. ஐயோ, போச்சே என்று சொல்லிட்டு நாங்கள் இப்போ அடுத்ததாக இங்கே வந்து பார்த்தால் இதான் அந்த போலை உருட்டி அந்த பொம்மையை பெற்றிருந்தார். சரி என்று சொல்லிட்டு அந்த விளையாட்டு கடையை அப்படியே பார்த்துட்டு இங்கால வந்தோம்.
நாங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு செல்ல தயாரானோம். அது மட்டுமில்லை, இங்கே பார்க்கின்ற பொழுது பலவிதமான கடைகள் மிக அழகாகவே வந்து எங்களுக்கு ஒரு வண்ணமயமாகவே இருந்தது. பல பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மிகவும் ஒரு அழகான முறையில் வந்து இங்கே கடைகள் அமையப்பட்டிருப்பு என்பது மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கடைகளின் வண்ணமயமான ஒளி விளக்குகள் எங்களுக்கு கண்களுக்கு விருந்தாகத்தான் இருந்தது. சரி நண்பர்களே, நாம் இப்போ நம் வீடுகளுக்கு செல்கின்றோம். மீண்டுமாக அடுத்த வீடியோ பகுதியினூடாக, மிகவும் சுவாரஸ்யமான வீடியோ பகுதியினூடாக உங்கள் யாவரையும் சந்திக்க வர இருக்கின்றோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.